இந்த அமுதா இருந்துட்டு நம்ம யாழினியை கொல்லணும் அப்படின்றதுக்காக அந்த மருந்தை வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலாக அந்த ஸ்வீட்டில் வந்து கலந்துட்டாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யாழினியோட கதை முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கும்போது தான் நம்ம இனியா மாஸ் என்ட்ரி கொடுக்கறது மட்டும் இல்லாமல் நம்ம யாழினியோட கையில் இருந்த அந்த ஸ்வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட விடாமல் தடுத்துடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்வீட்டை யாருக்கா பண்ணது அப்படின்னு சொல்லிட்டு யாழினி கிட்ட கேட்கும்போது, ஏன் இனியா கேட்குற, அத்தை தான் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அந்த ஒரு டைமில் இல்லைக்கா நான் வந்து இப்போ என்ன நினச்சேன், இந்த டைமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா தான் வந்து ஏதாச்சும் பண்ணாங்களோன்னு சொல்லிட்டு அதனால தான் கேட்டேன், வேறு ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் கடைசியில் இந்த அமுதா பண்ண பிரச்சனையில் இப்போது இந்த அமுதாவோட சுயரூபத்தை எல்லாத்தையுமே நம்ம இனியா வந்து பார்த்தீங்கன்னா வெளியே கொண்டு வர மாதிரி ஆயிடுச்சு. அதாவது தவளை வந்து பார்த்தீங்கன்னா தன் வாயால் கெடும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதாவோட நிலைமை ஏற்பட்டுருது. கடைசியில் அந்த விஷத்தோட பாட்டிலை வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்து நம்ம இனியா இருந்துட்டு இப்போது அமுதாவை காட்டு கற்று கற்றுத்தரதில் மட்டும் இல்லாமல் அடித்து இந்த வீட்டை விட்டு விரட்ட போகிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இனியா இருந்துட்டு இந்த ஒரு சந்தோஷமான விஷயத்த முதல்ல நம்ம விக்ரம் கிட்ட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருக்கும்போது இங்கே உண்மையை வந்து அதாவது விக்ரம்க்கு வந்து இப்போ என்ன ஃபோன் பண்ணுறாங்க, ஆனால் விக்ரம் தான் ஃபோன் எடுக்கிறதில்ல. இது ஒரு பிரச்சனை இருக்கும்போது அக்காவுக்கு போயிட்டு இந்த விஷயத்தை பற்றி சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி இனியா இருந்துட்டு அவங்க அக்காவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட்டை எடுத்து வாயில் வைக்க போகிற அந்த நேரத்தில் தான் நம்ம இனியா மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. அக்கா உங்ககிட்ட ஒரு நல்ல ஒரு செய்தியை சொல்லணுக்கா, ஒரு சூப்பரான விஷயம். அது மட்டும் இல்லாமல் நான் இந்த செய்தியை கேட்ட, அதாவது நீ இந்த செய்தியை கேட்ட அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நீ ரொம்ப சந்தோஷப்படுவக்கா அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நேராக போயிட்டு சொல்லும்போது முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா யாழினி அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டோம், இப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆசையாக ஒன்று கேட்டால் அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணி செஞ்சு கொடுத்துருக்காங்க, இப்படி சாப்பிட விடாமல் தடுக்கிறேன், எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் நேரம் கழித்து சொல்லு இனியா, நீ வந்து பார்த்தீங்கன்னா இப்பயே சொல்லி ஏன் இவ்வளோ பெரிய பிரச்சனையை வந்து பார்த்தீங்கன்னா உண்டு பண்ண பார்க்குறேன், முதல்ல யாழினி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்வீட்டை சாப்பிட்டோம் இரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் யாழினியே இருந்துக்கிட்டு அந்த ஸ்வீட்லாம் முதல்ல ஸ்வீட்டை விடு, அதாவது ஸ்வீட்டை விடு இனியா, முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன நடந்துச்சு, என்ன சந்தோஷமான செய்தியை சொல்ல வந்த சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது யாழினி என்ன பார்த்துட்டு இருக்க, அந்த ஸ்வீட்டை கொஞ்சம் சாப்பிடு அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. எதுக்காக இந்த அமுதா இவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா வற்புறுத்திட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த விஷத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் மட்டும்தான் யூஸ் பண்ணணும். அப்படி சப்போஸ் ஒரு வாரம் ஆயிடுச்சு அப்படின்னா அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷம் வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை செய்யாது, அதாவது சுத்தமாகவே வேலை செய்யாது அப்படின்றத ஏற்கனவே சொல்லிட்டு போயிட்டான். அந்த ஒரு வாரம் டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது முடிய போகுது அப்படின்றதுனால தான் இந்த அமுதா இருந்துட்டு அவ்வளோ அவசரப்படுத்திட்டு இருக்காங்க. என்னடா அது என்றைக்கும் இல்லாமல் கௌரி அத்தை, அதாவது அத்தை செஞ்ச இதை வந்து பார்த்தீங்கன்னா இந்த அமுதா இருந்துட்டு சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாளே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்குள்ளே போயிட்டு தேட ஆரம்பிச்சுறாங்க. ஒரு பக்கம் யாழினி இருந்துட்டு என்ன இனியா தேடுற, ஏதோ சொல்ல வந்த சொல்லு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது நம்ம இனியா இருந்துட்டு கிச்சனுக்குள்ளே போய் சுற்றி சுற்றி தேடும்போது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விஷ பாட்டில் கையில் சிக்குது. அதுக்கப்புறம் கொண்டு வந்து அமுதா முன்னாடி காட்டி, என்ன சித்தி இது, இந்த விஷ பாட்டில், அதாவது இது என்ன பாட்டில் தெரியுமா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்க ஆரம்பிச்சுறாங்க. இந்த அமுதா இருந்துட்டு எனக்கு ஒன்றும் தெரியாதே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, இப்போவே இந்த பாட்டிலை கொடுத்து நான் செக் பண்ணுறேன், இந்த ஸ்வீட்டை கொடுத்து நான் செக் பண்ணுறேன், இதில் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் கலந்துருக்கட்டும், உங்களை நான் என்ன பண்ணுறேன்னு மட்டும் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது அதை ரெண்டுத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா லேப் காமிச்சு செக் பண்ண போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.